Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். madurai thiruparankundram மலையை வச்சு எப்படியாவது ஒரு மத கலவரத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி bjp ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி கும்பல்கள் போட்ட அந்த பிளானை madurai மக்களே முறியடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி முறியடிச்சதுனால எப்படியாவது மறுபடியும் ஏதாவது ஒரு சதிச்செயலை பண்ணிடணும் அப்படின்றக்காகவே இதே கும்பல் மறுபடியும் ஒரு போலி போஸ்டரை உலாக விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன போஸ்டர், அந்த போஸ்டரில் இருக்கக்கூடிய போலி செய்தி என்ன, அது ஏன் போலி செய்தின்னு சொல்கிறோம்? அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முந்தி எப்படி வேல் யாத்திரை அப்படின்ற பேரில் முருகன் அரசியலை உங்க கையில் எடுத்தாங்களோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பும் இவங்க முருகனுடைய அரசியலை கையில் எடுக்க போகிறாங்க. அதற்கு இவங்க கோயிலுக்குள்ளே வச்சு போட்ட பிளானுடைய வீடியோ நம்ம கையில் சிக்கி இருக்கு. அந்த வீடியோவுமே இந்த வீடியோவில் வெளியிட போகிறோம். எப்படி சென்னிமலை, பழனி கோயில், இப்போ thiruparankundram, அடுத்து திருச்செந்தூர், இப்படி இவங்க பிளான் போட்டாங்கன்ற மொத்த டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். இந்த வீடியோ என்பது மிக மிக முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும். அப்போதான் நம்ம ஊரில் முருகனை வைத்து இவங்க செய்யக்கூடிய கலவரத்தை நம்மளால் முறியடிக்க முடியும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. madurai யில் thiruparankundram மலையை வச்சு எப்படியாவது இந்து முஸ்லீமுக்கு இடையே மிகப்பெரிய அளவில் கலவரத்தை பண்ணிடலாம், அப்படி கலவரத்தை பண்ணோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அரசியல் லாபம் கிடைக்கும்னு சொல்லி இவங்க நடத்துகிற அந்த போராட்டம் இருக்குல்ல, அந்த போராட்டத்துக்கு madurai யில் இருக்கக்கூடிய இந்துக்கள் யாருமே போகவே இல்லை. போகலாட்டையும் பரவாயில்ல, இந்து முஸ்லீம் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருப்போம், thiruparankundram மலையில் காலம் காலமாக ஆடு கோழி என்பது பலியிடுவாங்க, நாங்களே போய் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லா இந்து மக்களுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துக்கும் பேட்டி கொடுத்து அதை வைரலாக பரவுன உடனே பார்த்தீங்கன்னா அந்த விரக்தியில் இன்னைக்கு bjp யை சேர்ந்த அந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்த ராம சீனிவாசன் இந்துக்களை பார்த்து என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்களே பாருங்க.
சார், பண்றது முஸ்லீம்கள் மட்டும் இல்ல, மேல போய் நேர்த்திக்கடன் செலுத்துறது, ஆடுகோழி வெட்டினது, சாப்பிட்டது, பரிமாறினது எல்லாம் இந்துக்களும் பண்ணிருக்காங்க,
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன். அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன். அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன்.
சார், என்னுடைய நம்பிக்கை, நான் அதை பண்றேன்னு ஒரு இந்து சொன்னாலும் அவனை முட்டாள்னு நீங்க சொல்றீங்கன்னா அது என்ன வாதம்னு புரியுது.
முட்டாள் தான் அது.
அப்போ தங்களுடைய போராட்டத்திற்கு யாருமே கலந்து கொள்ள வரல, தங்களுடைய போராட்டத்திற்கு யாரும் ஆதரவா பேசல, இவங்க நினைச்ச மாதிரியே இந்த ஒரு கலவரத்தை பண்ண முடியல என்பதற்காக அசைவம் சாப்பிடக்கூடிய அத்தனை இந்துக்களுமே முட்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ராம சீனிவாசன், bjp யோட முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய ராம சீனிவாசனே கொடுக்கிறாரு. அப்போ இவங்க பேச்சை கேட்கல என்பதற்காகவே எல்லா இந்துக்களையும் முட்டாள் அப்படின்னு சொல்வதன் மூலமாகவே இவங்களுடைய பிளான் அம்பலப்பட்டு போச்சு பாருங்க. அதாவது இவர்களை பொறுத்த வரைக்கும் சிக்கந்தர் தர்காவும் கோயிலும் ஒன்னா இருப்பது ஒரு பிரச்சனை. அது மட்டுமல்லாது இவர்களுடைய ஒற்றை நோக்கமே முருகன் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அதை பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். பார்ப்பனர்கள் என்ன கலாச்சாரத்தை வந்து பின்பற்றாங்களோ அந்த கலாச்சாரத்திற்கு முருகன் கோயிலை கொண்டு வரணும் அப்படின்றதான் இவங்களுடைய பிளான். அதனால தான் thiruparankundram மலையில எப்படி அசைவம் வந்து நீங்க பலியிடலாம், எப்படி நீங்க அசைவம் சாப்பிடலாம் அப்படின்ற கேள்வியை இவங்க கொண்டு வராங்க. ஆனா முருகன் கோயிலுக்கே ஒரு காலத்துல மாமிசங்கள் தான் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி முருக பக்தர்களும் ஆன்மீகவாதிகளும் இப்ப பேசி வருவதை ஆதாரத்தை வெளியிடுறதை பார்க்க முடியுதா இல்லையா? அப்போ இவருடைய ஒற்றை நோக்கம் என்பது முருகனை ஒரு பார்ப்பன கடவுளாகவும் முருகனை ஒரு சைவம் சாப்பிடக்கூடிய ஒரு கடவுளாகவும் பிம்பப்படுத்த வேண்டும் என்பதுதான். அதற்காக தான் இவங்க sikkandar malai, thiruparankundram மலைன்ற பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறாங்க. இதை ஏன் நான் உறுதிப்பட சொல்றேன் அப்படின்னா, இந்த பிரச்சனை என்பது thiruparankundram த்தில் மட்டுமல்ல, சென்னி மலையில நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா அங்க கிறிஸ்தவ மலையாக மாற்ற போறாங்க அப்படின்ற ஒரு வதந்தியை, ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்களா? அதன் பின்பு பழனி கோயில் எடுத்துட்டீங்கன்னா அங்க இருக்கிற பஞ்சாமிர்தத்துல மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியை கிளப்புனாங்களா? அங்கே இஸ்லாமியர்களே உள்ள நுழைய விடாம தடுத்து நிறுத்தினாங்களா? அதன் பின்பு இப்ப thiruparankundram ஆ, thiruparankundram த்தில் என்ன சொல்றாங்க, sikkandar malai யா மாத்த போறாங்கன்ற ஒரு வதந்தியை கிளப்புறாங்களா? இப்போ மறுபடியும் திருச்செந்தூர் முருகன் கோயிலை கையில் எடுத்துக்கிட்டு இவங்க போட்ட ஒரு பிளான், ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோவை நான் பின்னாடி சொல்றேன். அதற்கு முன்னாடி இப்போ thiruparankundram பிரச்சனையிலேயே இன்னொரு மத கலவரத்தை இவங்க ஏற்படுத்திடணும் அப்படின்றக்காகவே ஒரு போலி போஸ்டரை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அது ஏன் போலி போஸ்டர்னு சொல்றோம், அதை அவங்க எப்படி பரப்புறாங்க, யார் பரப்புனாங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அதாவது பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களுடைய ஐக்கிய ஜமாத்தும் அதே போல அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த இயக்கங்களும் சேர்ந்து thiruparankundram மலையில ஆடு கோழி எல்லாம் பலியிட்டு ஒரு சமபந்தி விருந்து நடத்த போறாங்க, இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் இவங்க அழைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டரை ரெடி பண்ணி அந்த போஸ்டரை போட்டு என்ன செய்தி போடுறாங்க அப்படின்னா, மீண்டும் இந்துக்களை சீண்டும் இஸ்லாமிய அமைப்புகள், இந்துக்களுடைய உணர்வுகளை கேலி செய்வது போல thiruparankundram மலையில் ஆடு கோழி அறுத்து விருந்து வைப்பதாக madurai முழுவதும் போஸ்டர் ஒட்டியுள்ள முஸ்லிம் ஐக்கிய ஜமாத்திற்கு கண்டனம் தெரிவிப்பாரா தமிழ்நாடு முதல்வர்? மத நல்லிணக்கம் என்பது இந்துக்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை h raja போட்டிருக்கிறாரு. பிஜேபியுடைய அபிஷியல் ஹேண்டில் அவங்க ட்விட்டர் பக்கம் அவங்க போட்டிருக்கிறாங்க. பிஜேபியை நடத்தக்கூடிய தமிழ் ஜனம் அப்படின்ற ஒரு சேனல் வீடியோவாகவும் போட்டிருக்கிறாங்க, நியூஸ் கார்டாகவும் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இப்படி எந்த ஒரு போஸ்டரும் madurai யில் அடிக்கப்படவே இல்லை. இதை தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட்டு அம்பலப்படுத்தி விட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேதியை மட்டும் மாற்றி இவங்க இப்படியான பொய் செய்தியை பரப்புகிறாங்க. பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி எப்படிப்பட்ட எந்த நிகழ்ச்சியுமே நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தி விட்டாங்க. டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட் மட்டுமல்ல, சம்பந்தப்பட்ட அந்த போஸ்டர்ல சொல்றாங்கல்ல முஸ்லீம் ஐக்கிய ஜமாத்துன்னு, அந்த முஸ்லீம் ஐக்கிய ஜமாத்துமே madurai மாவட்ட கமிஷனர் கிட்ட இன்னைக்கு ஒரு புகாரை கொடுத்திருக்கிறாங்க.
வெறும் புகாரோடு இல்லாமல் எல்லா நியூஸ் மீடியாவுக்குமே ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு போஸ்டர் பரவிக்கிட்டு இருக்கு, இதற்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நாங்கள் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சேனலுக்கும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த நியூஸை தினமலருமே வெளியிட்டிருக்கிறாங்க. தினமலரில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஜனவரி பதினெட்டாம் தேதி அறிவிச்சாங்க, அது ரத்து செய்யப்பட்டுருச்சு. பிப்ரவரி பதினெட்டு அப்படின்ற பரவுற போஸ்டருக்கும் முஸ்லீம் ஐக்கிய ஜமாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவங்க காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க போறாங்கன்ற ஒரு பெட்டி செய்தியை மட்டும் தினமலர் வெளியிட்டிருக்காங்களே தவிர, இந்த பிப்ரவரி பதினெட்டு அப்படின்ற போஸ்டரு ஒரு போலி போஸ்டர் என்றோ அல்லது இது bjp பரப்புவது பொய் என்றோ ஒரு இடத்துல கூட தினமலர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவே இல்லை. தினமலராச்சே, அவங்க எப்படி கொடுப்பாங்க? சரி, முஸ்லீம் ஐக்கிய ஜமாத் மட்டுமல்ல, இந்த விவகாரத்தில் இந்த போலி போஸ்டர் குறித்து thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய உள்ளூர் கமிட்டி, அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட உள்ளூர் கமிட்டி இவங்களுமே thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்டையும் ஒரு புகார் கொடுத்திருக்கிறாங்க. இந்த புகாரில் திமுக, காங்கிரஸ், மதிமுக, திரிணாமுல் காங்கிரஸ், சிபிஎம், விசிக, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் இருக்கு. ஆனால் அதிமுகவும் தேமுதிகவும் மட்டும் இல்லை. ஏன் இந்த ரெண்டு தலைமையும் இந்த விஷயத்துல மக்கள் மன்றத்துல மக்கள் பக்கத்துல இருக்க மாட்டாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அப்போ முதல் முறையாக இவங்க பண்ண அந்த பிளான் என்பது அம்பலப்பட்டு போயிருச்சு, அசிங்கப்பட்டு போயிட்டாங்க. ஒரு கலவரத்தை பண்ண முடியல என்பதற்காக மீண்டும் இஸ்லாமியர்களே ஒரு போஸ்டரை ஒட்டினதை போல பாருங்க இந்துக்களை சீன்றாங்க, முதலமைச்சர் கண்டிப்பாரா அப்படின்னு சொல்லி ஒரு போலி செய்தியை இந்த எச் ராஜாவும் bjp பரப்புறாங்க. அப்படின்னா இவர்கள் மீது காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் இதை உடனடியாக இவர்களை கைது செய்து தடுக்கவில்லை என்றால் இது போன்று பல்வேறு பொருளிகளை இவங்க கிளப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. தீர்வு என்பது கிடைக்காது அப்படின்றத முதல் கோரிக்கையாக நாங்கள் வச்சிடறோம். ரெண்டாவது கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையே bjp ஆர்எஸ்எஸ் கும்பலாக மட்டுமே எழுப்பப்படலை. இந்த பிரச்சனை எழுவதற்கு மிக முக்கியமான காரணம் அங்க thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் madurai மாவட்ட நிர்வாகமும் தான். இதை எப்படி நான் உறுதியா சொல்றேன் அப்படின்னா, இந்த thiruparankundram த்தை சேர்ந்த உள்ளூர் கமிட்டி இருக்கிறாங்கல்ல, எல்லா சமூகத்தை சேர்ந்தவரும் அது இருப்பாங்க. இந்த உள்ளூர் கமிட்டி madurai மாவட்ட கலெக்டருக்கும் madurai மாவட்ட கமிஷனருக்கும் இருபத்தி ஏழு ஒன்று இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு புகாரை கொடுத்துருக்குறாங்க. அந்த புகார் கடிதத்தை படிக்கும்போது இது bjp மட்டுமல்ல, திட்டமிட்டு அரசு அதிகாரிகளும் இணைந்து இந்த பிரச்சனையை இவங்க கிளப்பி இருக்கிறாங்க அப்படின்றதற்கு ஆதாரமே இருக்கு. அந்த புகாரில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலம் காலமாக கந்தூரி நடைமுறை என்பது சிக்கந்தர் தர்கால கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அந்த கந்தூரி கடமையாக ஆடு கோழியை பலியிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இருபத்தேழு பதினொன்று இருபத்தி நாலுலையும் இருபத்தஞ்சு பனிரெண்டு இருபத்தி நாலுலையும் இந்த கந்தூரிக்காக பலியிடுவதற்காக போன இஸ்லாமியர்களை thiruparankundram காவல்துறை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதாவது thiruparankundram காவல்துறை ஆய்வாளரான madurai வீரனும் அதே போல திருமங்கலம் ஆர்டிஓ ரெண்டு பேரும் இணைந்து தான் இப்படியான விஷயத்தை முதன் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க.
கேட்டதற்கு மேலிட உத்தரவுன்னு சொன்னாங்க. அப்ப மேலிட உத்தரவுன்னு சொல்றீங்களே, அந்த ஆர்டர் காப்பியை காமிங்கன்னு சொல்லி நாங்க கேட்டதற்கு இது வாய்மொழி உத்தரவு அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை கொடுக்குறாங்க. அப்போ காலம் காலமாக நாம ஆடு கோழியை பலியிட்டு வந்துகிட்டு இருந்தோமே, அந்த ஒரு வழிபாட்டு உரிமை தடுக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்துல தான் ஜனவரி பதினெட்டாம் தேதி இப்படிப்பட்ட சமபந்தி விருந்த ஏற்பாடு பண்ணுவதாக அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களும் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியல் கட்சிகளும் அதே போல முஸ்லீம் ஐக்கிய ஜமாத்தும் ஒரு முடிவு எடுத்து ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க. அந்த போஸ்டரை தான் இப்போ பிப்ரவரி பதினெட்டு அப்படின்னு சொல்லி மாற்றி இந்த bjp கும்பல் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்பது ஒரே கேள்விதான், ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொல்லி மேலிட உத்தரவுன்னு சொல்லி இந்த thiruparankundram ஆய்வாளரும் அதே போல திருமங்கலத்துடைய ஆர்டிஓ ஆபீசரும் சொல்றாங்கல்ல, அந்த மேலிடம் யார்? ஏன்னா இந்த பிரச்சனை என்பது thiruparankundram இன்ஸ்பெக்டரும் சரி, அதே போல இந்த ஆர்டிஓவும் சரி கிளப்பாம இருந்தாங்க அப்படின்னா காலம் காலமாக எப்படி நடைமுறை இருந்ததோ அதே நடைமுறை அங்க இருந்திருக்கும். ஆனா இவங்க திட்டமிட்டு இருபத்தஞ்சாம் தேதி தடுத்ததுனால தான் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை கிளம்புது. இந்த பிரச்சனை கிளம்புன உடனே அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் கமிட்டியும் சரி, அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியல் கட்சியிலும் சரி, இஸ்லாமிய அமைப்புகளும் சரி, கலெக்டர்கிட்ட போய் பார்க்கறாங்க, கமிஷனரை போய் பார்க்கறாங்க. இவர்களாவது ஏதாவது ஒரு முடிவு அப்போதே எடுத்திருந்தாங்க, அந்த ஆர்டிஓ உத்தரவை ரத்து பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை உருவாயிருக்காது. அப்போ ஒட்டுமொத்த madurai மாவட்ட நிர்வாகமே இந்த விஷயத்துல சரியாக நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மையாக இருக்கு. இப்போ எனக்கு என்ன அச்சம் வருது அப்படின்னா, இப்போ இந்த கேஸ் என்பது சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில நடக்குது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீதிபதி நிசாபானு அவர்களும் நீதிபதி விக்டோரியா கௌரி அவர்களும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நேற்றைக்கு கூட விசாரித்து இந்த கேஸ்ல கூட தமிழ்நாடு அரசு வைத்த வாதம் என்ன தெரியுமா? எந்தவித மத பாகுபாடும் இல்லாம மத நல்லிணக்கம் பாதுகாக்க தான் அரசு விரும்புகிறது அப்படின்ற ஒரு அறிக்கையை கோர்ட்ல கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதை இந்த madurai மாவட்ட நிர்வாகம் காப்பாற்றுமா கடைபிடிக்குமா அப்படின்றது மில்லியன் டாலர் கேள்விதான். ஏன்னா அந்த நீதிபதிகளே மார்ச் மூன்றாம் தேதி பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு பட்டியலை கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியலை யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னா, அறநிலைத்துறை கமிஷனர் இருக்கிறாரு, டிஜிபி இருக்கிறாரு, madurai கலெக்டர் இருக்கிறாரு, madurai யுடைய போலீஸ் கமிஷனர் இருக்கிறாங்க, thiruparankundram கோவில் துணை கமிஷனர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் பதில் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. இதுல இந்து சமய அறநிலைத்துறையுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர் தான் உள்ளூர் பீஸ் கமிட்டி போட்டப்ப ஆடு கோழியெல்லாம் பலியிடக்கூடாதுன்னு சொன்னவரே. அப்போ அவர்கிட்ட போய் நீங்கள் அறிக்கை வாங்கினா அவர் எப்படிப்பட்ட அறிக்கையை கொடுப்பாரு? இந்த பிரச்சனையை முதல்ல சுமூகமாக முடிக்காம காலம் தாழ்த்தி பெரிய பிரச்சனையாக மாற்றினது madurai மாவட்ட நிர்வாகம் தான். அவங்க என்ன கருத்துக்களை போய் கொடுப்பாங்க? அப்போ ஏற்கனவே madurai மாவட்ட கலெக்டர் வெளியிட்ட அறிக்கையிலேயே வெளியூரிலிருந்து வரக்கூடிய இருதரப்பும் தான் பிரச்சனை பண்ணுன்றாங்க. இங்கே bjp ஆர்எஸ்எஸ் கும்பல் தான் வெளியூர்லேருந்து வந்து பிரச்சனை பண்ணாங்களே தவிர எதுவுமே ஆதாரம் இல்லாதப்ப இருதரப்புன்னு சொல்றாங்கன்னா இவர்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஏற்கனவே இவர்களால தான் பிரச்சனையே வந்துச்சு அப்படின்றப்ப தமிழ்நாடு அரசு தங்களுடைய கருத்தை இவர்கள் மூலமாக சொல்ல வேண்டுமே தவிர இவர்களுடைய கருத்து தமிழ்நாடு அரசுடைய கருத்தாக கோர்ட்ல ஒருபோதும் போய்விடக்கூடாது. இதுல தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் ரெண்டாவது கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டுமல்ல, madurai மாவட்ட நிர்வாகம் சார்பாக தாசில்தார் அவர்கள் பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்பு இருக்குல்ல, அதையுமே மக்கள் மன்றத்தில் வெளியிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுமே வைக்கிறோம். சரி, அப்போ இந்த பிரச்சனை என்பது அரசு அதிகாரிகளோடு சேர்ந்து bjp ஆர்எஸ்எஸ் போட்ட ஒரு சதி செயல் அப்படின்றது அம்பலமாயிருச்சா? இந்த சதி செயல் என்பது thiruparankundramத்தோட மட்டுமல்ல, இது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் மாறி இருக்குங்க. அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் சம்பந்தமாக ஒரு வீடியோ காட்சி இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்க.
இது ஏன்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரியான ஒரு தடுப்பு இந்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சர்ச்சும் முன்னாலே போட முடியுமா? எல்லா பள்ளிவாசல் முன்னாலேயும் போட முடியுமா? ஆட்களை கியூல உள்ளவனு முடியுமா? அப்படி இருக்கும்போது இந்து கோவில்ல உள்ள வரதுக்கு மட்டும் ஏன் இந்த இது இப்ப திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சிருக்கு, இது பூரா தமிழ்நாட்டிலே நடக்கும். நம்ம உள்ள ஏன்னா நமக்கு ஒரு இது அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்துட்டு, நான் உட்பட முட்டாள்தனமா இருந்துட்டோம். அறுபத்தி ஏழு வருஷமா முட்டாளா இருந்திருக்கோம்.
அப்போ இந்த வீடியோவில் பேசக்கூடிய நபர் என்ன சொல்றாரு, திருச்செந்தூர்ல இப்போ ஆரம்பிச்சிருக்கு, தமிழ்நாடு முழுவதும் இது நடக்க இருக்கிறது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டு அறுபத்தேழு வருஷமா நம்ம முட்டாளா இருக்கிறோம், மசூதியும் சர்ச்சுக்கு முன்னாடி நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுவாங்களா, இந்துக்களுக்கு மட்டும் இப்படி பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இனிமேலும் நம்ம விழிப்புணர்வு பண்ணல அப்படின்னா இன்னும் பிரச்சனை பெருசா மாறிடும், சென்னிமலை thiruparankundramத்தோட இது நிறுத்த போறது இல்லை அப்படின்னு சொல்லி வன்முறையை தூண்டும் விதமாக இவர் பேசியிருக்கிறார். இவர் சொல்வது உண்மையாங்க. மசூதியோ கோயிலோ சர்ச்சோ நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு வந்து யாரால போட்டாங்க? இஸ்லாமியர்கள் எங்கேயாவது போராடி போய் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்களா? இந்துக்கள் எங்கேயாவது போராடி சர்ச்சுக்கோ கோயிலுக்கோ அல்லது மசூதிக்கோ முன்னாடி நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்களா? கிறிஸ்தவர்கள் போராட்டத்தால் எங்கேயாவது நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்களா? இல்லை. இந்துத்துவ இயக்கங்களான bjp ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணினால தான் thiruparankundramத்திலேயே நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்படுது. மசூதிக்கு முன்னாடி பாபர் மசூதியில் போடப்பட்டுச்சு, கிறிஸ்தவ ஆலயத்துக்கு முன்னாடி நூற்றி நாற்பத்தி நாலு போடப்படுது அப்படின்னா அது உங்களால் மட்டும்தான் போடுறாங்களே தவிர சாமானிய இந்துக்களாலோ இஸ்லாமியர்களாலோ கிறிஸ்தவர்களாலோ ஒருபோதும் போடப்படுவது இல்லை. அது மட்டுமல்ல, இவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் bjp சங்கி அப்படின்றதற்கு உதாரணமே அறுபத்தேழு வருடங்கள் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்றாரு பாருங்க. ஏன்னா அறுபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே திராவிட கட்சிகளுடைய ஆட்சி வந்துச்சு. அப்போ திராவிட கட்சிகளை எதிர்க்கக்கூடிய பார்ப்பனிய மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கோயிலுக்குள்ளே இருந்து கொண்டே இந்துக்களை மூளை செலவை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் சென்னிமலை, thiruparankundram, திருச்செந்தூர்னு இவங்க பட்டியலிடுவதை பார்க்கும்போது முருகன் கோயிலை திட்டமிட்டு அந்த கோயிலை அடிப்படையாக வைத்து ஒரு மதக்கலவரத்தை பண்ணக்கூடிய வேலையில இவங்க ஈடுபடுகிறார்களோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னா முருக பக்தர்களுக்கு இவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. இவங்க ராமர் கோயிலுண்டுவாங்க, பெருமாளுண்டுவாங்க, வைதீக அடிப்படையில் தான் இந்த bjp கட்சி செயல்பட்டதே தவிர ஒருபோதும் சைவ சித்தாந்தத்தை கையில் எடுத்ததே கிடையாது. ஆனால் இப்போ அப்படியே எப்படி மாறுது? வெளிநாட்டில் ஒரு முருகன் கோயில் திறக்கிறாங்க அப்படின்னா மோடிஜி இங்கிருந்து அரோகரான்றாரு. இன்னைக்கு தைப்பூசத்தன்று மோடிஜி அவர்கள் முருகனுக்கு அரோகரா அப்படின்றாரு. எதற்காக இவங்க முருகனை இப்ப கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் முருக பக்தர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, தமிழர்களுடைய கடவுளாக முருகன் இருக்கிறார் என்பதற்காக அதை எப்படியாவது தங்களுடைய பார்ப்பன கடவுளாக மாற்றி அதன் மூலமாக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்பி அரசியல் அறுவடை பண்ண வேண்டும் என்பதற்காக தான் முருகன் கோயில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகள் அத்தனையிலையுமே கலவரம் செய்யக்கூடிய வேலையில இவங்க ஈடுபடுறாங்க. திமுக அரசு, தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்துல உறுதியான நடவடிக்கை நீங்க எடுக்கலை அப்படின்னா, உடனடி கைதுகளை பண்ணலை அப்படின்னா பெரிய ஒரு பிரச்சனையை மாவட்ட நிர்வாக அதிகாரிகளை வச்சே bjp பண்ணுவார்களோ அப்படின்ற சந்தேகம் எங்களை போன்றவர்களுக்கு எழுது. எனவே இந்த மாவட்ட அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து சங்கி சவகாசம் வைத்திருக்கக்கூடிய அதிகாரிகளை இடமாற்றம் செய்யணும், பணி நீக்கம் செய்யணும். இல்லை என்றால் தமிழ்நாடு முழுக்க இவர்கள் தேர்தலுக்கு முன்பு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அச்ச நிலை ஏற்படுகிறது. இது தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறோம். நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப கூட thiruparankundram மலை விவகாரத்துக்கு பின்பெல்லாம் நேற்றைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. வடலூர்ல வள்ளலார் தர்மசாலைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது டன் காய்கறி, அதே போல ரெண்டாயிரத்தி அறுநூறு கிலோ அரிசி, ஐயாயிரம் குடிநீர் பாட்டில் அங்கே இருக்கக்கூடிய காய்கறி வியாபாரியான பக்கீரான் வந்து கொடுத்திருக்கிறார் அப்படின்ற செய்தி வருது. அதே போல தஞ்சை மாவட்டத்தில் புன்னைநல்லூர் அப்படின்ற அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில், அந்த கோயிலில் இஸ்லாமியர்கள் அங்க கும்பாபிஷேகத்துக்கு சீர்வரிசையை கொண்டு போவதை பார்க்க முடியுது. சிவகங்கையில கோயிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு பள்ளிவாசலிலிருந்து தண்ணீரை அவங்க மீது பீச்சி எடுத்து அவங்களுடைய கால்கள் வந்து சூடாகாமல் இருப்பதற்கு தண்ணீரை வந்து பாய்ச்சலிப்பதை பார்க்க முடியுது. காலம் காலமாக இங்கே இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக தான் இருந்துட்டு வர்றோம். அதை கெடுக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய ஒற்றை நோக்கமாக இருக்கு. ஆனால் நாம் எப்படி madurai மக்கள் thiruparankundramத்தில் கலவரத்தை ஏற்படுத்த விடாமல் தடுத்தாங்களோ, தமிழ்நாடு முழுவதும் முருகன் கோயில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுமே இந்த bjp ஆர்எஸ்எஸ் உடைய கும்பலுடைய திட்டத்தை முறியடிக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் நடக்கும். அந்த ஒற்றுமைக்கு தமிழ்நாடு அரசும் கை கொடுத்து இந்த வெறுப்பை பரப்பக்கூடிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் பார்வையாகவும் இருக்கு. நன்றி.